It's about சினிமாவில் இந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செகண்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வீடு லைட்டாக தான் வந்து காமிச்சிருந்தாங்க. இப்போ செகண்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்கள் வந்து ரிவீல் பண்ணிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ நம்ம விஜய் சேதுபதி வந்து வீட்டுக்குள்ளே முன்னாடி போய் நிற்கிறாரு. ஸோ அந்த வீடை பார்த்த மாதிரி. ஸோ அந்த வீடோட என்ட்ரன்ஸே வந்து செம பிரம்மாண்டமாக இருக்குது. உண்மையிலேயே இந்த வீடு எனக்கு வந்து ரொம்பவே பர்சனலாக சீசனில் இது வரைக்கும் வந்ததில் இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the best அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்து ரெண்டு ஹார்ஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு சைடில், அண்ட் அந்த முன்னாடி அந்த செட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் கதவு திறந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போன உடனே வந்து அங்கே சென்டரில் இருக்கிற அந்த ஒரு லைட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மூணாவது பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதுக்கப்புறமா வந்து confession room. So confession room ஏதோ ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். பட் இந்த ஒரு ப்ரோமோவில் பார்க்கும்போது வந்து ரொம்பவே குட்டியாக இருந்த மாதிரி வந்து இருந்தது. ஸோ நம்ம விஜய் சேதுபதி அதில் வந்து உட்காந்துட்டு ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து வெளியே வந்திருந்தது. அதில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு உள்ள லைட்டிங் செட்டப்பே வந்து செமையாக இருந்தது. ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே வந்து செம்ம லக்ஸரியாக வந்து இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் டூ பிக்சர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும், ஒரு சோஃபா ஏரியா, அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஏரியா. ரொம்ப குட்டியாக இருக்குது. ஏதோ அனிமல் vs bird concept அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடு உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா செம்ம இம்ப்ரெசிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜக்கூசி இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. உள்ள லிஃப்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நியூஸ் பார்க்க முடிஞ்சது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இந்த ஒரு வீடு வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே செமையாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து பொத்தி பொத்தி வச்சுருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட வந்து தோணுச்சு. ஏன்னா வந்து இப்போ வரையுமே வந்து ரிவீல் பண்ணாமல் டேரெக்டாக ப்ரோமோவில் தான் வந்து அந்த வீடியோ வந்து ரிவீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் வந்து கண்டினியூவாக வந்து வெளியாகிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஓ இவங்கெல்லாம் வராங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை வந்து தோணுது. ஏன்னா நிறைய நியூ ஃபேஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த சீசன் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து வர வர நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். இதே மாதிரி எல்லா பிக் பாஸோட ரெகுலரான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.